டிஎஸ்பி சுந்தரேசன் கதை. அவருக்கு இன்றைக்கி ஹார்ட் அட்டாக் வந்துருச்சான், நேற்று செய்தி வந்திருக்கு. பாவம், நல்ல மனுஷன், நேர்மையான ஆள். நேர்மையான ஆள் பூரா தானே கதி. நேர்மையான ஆளுக்கு காவல்துறையில் காலி பண்ணாமல் விட மாட்டாங்க. அதனால் ஏதாச்சும் ஒரு கதையை கட்டி சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அது நடக்கிற கதை தான். அவர் கொஞ்சம் ஏமாந்துட்டார். அதனால் காவல்துறையை பற்றி தெரியாமல் அவர் பாட்டுக்கு பேசிவிட்டார். எதுக்கு சொல்கிறேன்னா, விருப்ப ஓய்வு கொடுக்குறார். விருப்ப ஓய்வு கொடுத்தா விட மாட்டான். இப்போ நான் வந்து விருப்ப ஓய்வு கொடுத்தேன். என்ன பண்ணாங்க, விருப்ப ஓய்வு போன உடனே ஒரு உயர் அதிகாரியை கூப்பிட்டு விருப்ப ஓய்வு கொடுத்துருக்காருப்பா அந்த ஆள், நிறுத்து, அந்த ஆளை விடக்கூடாது. அப்போ அவர் என்ன செய்யணுன்னாரு. அந்த ஆள் யாரையாச்சும் அடிக்க போனதா அதை இட்டு கட்டி ஒரு கதையை கிளப்புப்பான்னாரு. மறுநாள் எனக்கு சார்ஜை கொடுத்துட்டான். என்னென்னு கேட்டால், நீ ஒரு டிஎஸ்பி அடிக்க போனையாங்கிறான். இந்த டிஎஸ்பி யாருன்னே எனக்கு தெரியாது, என்னையா கதை கட்டுறாங்கன்ட்டு. சரி, விசாரணை நடக்கட்டுமே, அதில் நம்மளை இவங்க என்ன பண்ண முடியும், தப்பு நடந்துருந்தா தானே அப்படின்னு சொல்லி நான் விசாரணையை மேற்கொண்டேன். விசாரணை அதிகாரி எல்லாத்தையும் பார்த்துட்டு இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததாகவே தெரியவில்லைன்னாரு. அடுத்த நாள் அவர் கோயம்புத்தூருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண பண்ணிட்டான். பண்ணிவிட்டு அடுத்து இன்னொரு விசாரணை அதிகாரியை போட்டாங்க. அவரும் சொன்னார், இதில் ஆதாரமே இல்லையே அப்படின்னாரு. அவரை ஊட்டிக்கு மாற்றிட்டாங்க. மூணாவது விசாரணை அதிகாரி போட்டார். அவர் விசாரிக்காமையே குற்றம் நிரூபிக்கப்பட்டதுன்னு என் மேலே எழுதினாங்க. நான் என்ன சொன்னேன், சரி குற்றம் நிரூபிக்கப்பட்டதில்லை, எனக்கு தண்டனை கொடுங்கப்பான்னு. அப்போ தானே நான் விஆர்எஸ்ல போக முடியும், நிலுவையில் இருந்தால் போக முடியாது. உடனே எனக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க. செய்யாத தப்பு சார்ஜ் கொடுத்து சென்சூர் கொடுத்துட்டாங்க. நான் தண்டனையே வாங்கினதில்லை காவல்துறையில். சரி விட்டுடலாம் விட்டுடலான்னா, இல்லை இல்லை நீங்கள் ரொம்ப நாள் லீவில் இருந்தீங்கன்னா. சரி அதுக்கு என்ன பண்ணணும், அதுக்கு ஒரு சென்சூர் வாங்கிக்கோங்க, அதுக்கு ஒரு சென்சூர். மெடிக்கல் லீவ் போட்டீங்கன்னா சரி, அதுக்கு போர்டுக்கு போனால் அதுக்கு ஒரு சென்சூர்னு கொடுத்தான். எல்லா தண்டனையும் வாங்கிக்கிட்டே அப்போ தானே வெளில போக முடியும். நான் வெளியில் வந்தேன். எனக்கு தெரியும் காவல்துறைனா இப்படி தான் இருக்கும், பொய்யும் புரட்டும். பொய் கேஸ் வந்து குற்றவாளிகள் மேலே போடுவான், காவல்துறையில் வேலை பார்க்குறவங்க மேலே பொய் கேஸ் அப்படிலாம் போடுறது தான். அதனால தான் நான் இருக்கும்போதே இங்கே காவல்துறையில் இருக்கிறவங்களுக்கு யூனியன்னு ஒன்று வேணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க பாதிக்கப்பட்டாங்கன்னா, இப்போ என்ன ஆச்சு, கிண்டியில் இருக்கிற ஒரு போலீஸ்காரரு இந்த சுந்த சுந்தரேசன் நேர்மையானவர்னு ஒரு வீடியோ போட்டார். அவரை இங்கேருந்து ஆயுதப்படைக்கு மாற்றிட்டான்.
டிஎஸ்பி சுந்தரேசன் அவர்கள் ஐயா, அவர் ஜேஃபை சாஸ்திரி நகரில் இன்ஸ்பெக்டராக இருந்தாங்க. அவர்கிட்ட நான் டிரைவராக இருந்தேங்க. உண்மையிலேயே நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு டிரைவர் இன்ஸ்பெக்டருக்கு நான் டிரைவராக இருந்திருக்கிறேன். அதில் வந்து ஒரு வித்தியாசமானவர், நேர்மையானவர், உண்மையானவர் அப்படின்னு சொன்னால் ஆய்வாளர் சுந்தரேசன் ஐயா அவர்கள் தான்.
இனி அடுத்து அவரையும் சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. வீடியோவில் பேட்டி கொடுத்தேன். அவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறேன், வீணாக போய் மாட்டிக்காதீங்க. நியாயம் தர்மம் உண்மைக்கு வந்து காவல்துறையில் வேலை கிடையாது. இதுக்காகத்தான் நாங்கள் இருக்கும்போதே காவலர்களுக்கு வந்து சங்கம் வைக்கணும், பாவம் பரிதாபமாக தண்டனை கொடுக்குறாங்க, மனசாட்சி இல்லாமல் கொடுக்குறாங்கன்னு அந்த சங்கத்தெல்லாம் நான் லீடு பண்ணேன். ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது மிகப்பெரிய போராட்டமே பண்ணேன். ஜெயலலிதா அவர்களோடு எனக்கு அறிமுகம் கிடைச்சதே அவர்களை எதிர்த்து தான். ஜெயலலிதா அவர்கள் என்னை டிஸ்மிஸ் பண்ணுன்ட்டாங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களே இது பண்ணி எல்லாம் பண்ணாங்க. அந்த டைமில் அப்போ அதிகாரி ஒருத்தர் என்னை கூப்பிட்டு கேட்டார், காவல்துறையிலேருந்துட்டு நீங்கள் சங்கம் வைக்கலாமா, நீங்கள் எப்படி தூண்டி விடலாம்னாரு. நான் என்ன கேட்டேன், சங்கம் வைக்கிறது தப்பு தான், ஆனால் ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு மட்டும் சங்கம் வைக்கிறீங்களே அது என்ன நியாயம்னு கேட்டேன். அது எங்களுடைய உரிமைக்கு, உங்களுக்கு உரிமைக்கு கேட்குறதுக்கு சங்கம் தேவைன்னா பாவம் வாயில்லா பூச்சி கீழே இருக்கான், அவனை என்னென்ன பாடுபடுத்துறீங்க, அவர்களை இது பண்ணுறதுக்கு சங்கம் வேண்டாமான்னு கேட்டேன். அந்த அதிகாரி இப்போ அரசியலில் இருக்கார், அவருக்கு ஞாபகம் இருக்கோ என்னமோ தெரியல, ஐபிஎஸ் அதிகாரி. அவர் எதிர்த்து இதே தான் கேட்டேன், நீங்கள் மட்டும் சங்கம் வச்சுக்கிறீங்க சார், உங்களுக்கு தேவையா? முதலாளிகள் சங்கம் வச்சுக்கிட்டு தொழிலாளிக்கு சங்கம் இல்லைன்னா எவ்வளவு அநியாயம் அப்படின்னு அவர்கிட்ட கேட்டேன். அவரும் இப்போ அரசியலில் இருக்கார். அதனால் அவங்களுக்கு அப்போ பாதிக்கப்பட்டவன் இப்போ எங்கே போய் சொல்லுவான்? போலீஸ்காரன் பஸ்ஸு டிரைவரை அடிச்சிருவான், எல்லா பஸ்ஸையும் நிறுத்தி ஓ பண்ணிடுவாங்க, பஸ்ஸே ஓடாது. போலீஸ்காரனை தண்டி சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அவன் பாவம் நியாயத்துக்கு தான் அடிச்சிருப்பான். நடு ரோட்டில் வண்டியை நிறுத்திடுவான். போய் அந்த பஸ் டிரைவரை கேட்பார் போலீஸ்காரர், பஸ் டிரைவர் கெட்ட வார்த்தையில் திட்டினோன்னா அடிச்சிடுவார், உடனே சஸ்பெண்ட். இல்லைன்னா அவன் போராட்டம் பண்ணுவான். இதுக்காகத்தான் காவல்துறைக்கு சங்கம்னு வச்சிங்கன்னா பாவம் தப்பு தான். ஏன்னா நாட்டு மக்கள் இவங்க பாட்டுக்கு ஸ்ட்ரைக் பண்ணி போயிட்டாங்கன்னா எல்லாம் பாதிக்கப்படுவாங்கல்ல. ஆனால் மனிதாபிமானம் இல்லாமல் இவர்களை நடத்தும் போது அதற்கு எதிராக குரல் கொடுக்க அவங்களுக்கு ஒரு அமைப்பு வேணும்ல. இந்த இன்னைக்கு குரல் கொடுத்தாரு கிண்டி, சென்னை கிண்டி போலீஸ் நிலையத்தில் இருக்கிற ஒரு போலீஸ்காரர், அவரை உடனே மாற்றிட்டு அவரையும் சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அப்போ இப்படியெல்லாம் காவல்துறை இருக்கும்போது இதையெல்லாம் தட்டி கேட்டு தான் கடைசி நானே முடிவு பண்ணி இவங்க இதுதான் பண்ணுவான்ட்டு எனக்கு தண்டனை கொடுங்கப்பா, செய்யாத குற்றம் தான் தண்டனை கொடுங்கப்பான்னு கொடுத்துட்டு நான் இதில் வந்தேன் விருப்ப ஓய்வில். ஆனால் சுந்தரேசன் அவர்களை பார்க்கும்போது பரிதாபமாக இருக்கிறது. அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, அவரும் அவர் குடும்பமும் மிகவும் கஷ்டப்படுவாங்க. அதனால் அவருக்கு வந்து பூரண குணமடையணும். அதே நேரத்தில் காவல்துறையில் நிறைய மாற்றங்கள் கொண்டு வரணும். அநியாயம் அக்கிரமத்துக்கு உயர் அதிகாரிகள் துணை போகக்கூடாது. அவர்களுக்கு தப்பு செய்கிற உயர் அதிகாரிகளுக்கு ஏதாச்சும் தண்டனை கிடைச்சி பார்த்துருக்கீங்களா? இந்த சார்ஜு சஸ்பென்ஷன் எல்லாம் ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு இருக்கா?
பாவம் கீழ்மட்டத்தில் இருக்கிறவனுக்கு தான். அதனால் சுந்தரேசன் அவர்களுக்கு அவர் விரைவில் குணமடைய வேண்டும் என்று நாம் வேண்டிக் கொள்வோம் இறைவனை.